ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே எழுந்திரிச்சோடனே பால்கனி கதவை திறந்து வச்சுடுவேன். இதுதான் எங்கள் பால்கனி. காலையில் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இது எங்கள் ஏரியா. இது அறக்கதவு. வாங்க கிச்சனுக்கு போகலாம். இதான் என் கிச்சனு. காலையில் எழுந்திரிச்சோடனே எனக்கு சுடு தண்ணி குடிக்க பிடிக்கும். இந்த ஹாபிட் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க டீ போட்டுக்கலாம். காலையிலே அடுப்பு பற்ற வச்சேன், எரியல. கீழே கேஸ் ஆன் பண்ணாமே நான் பற்ற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆன் பண்ணேன், ஆன் ஆகிடுச்சி. காலை டிஃபன் செஞ்சுக்கலாம் வாங்க. ப்ரெட் பட்டர் போட்டு தான் வாட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்ட்டு சொல்லுங்கள். வாங்க ப்ரெட்டு வாட்டிக்கலாம். எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில வீடியோவில். அதனால தான் நான் வீடியோ எடுக்கிறப்ப அப்படியே வாய்ஸு பேசிகிட்டே இருக்கிறப்ப அதுக்கப்புறம் என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் அப்படியே மௌனமாக ஆகிடுவேன். எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. தப்பாக ரைட்டான்னு தெரியல. தப்பாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ரைட்டாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எப்படி பேசுகிறதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எப்போவும் ப்ரெட்டு வாட்டுறப்ப அதில் கொஞ்சம் சீனி போட்டுப்போம். எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ரெட்டை பரட்டி போட்டுக்கலாம்.
டீயை வடிகட்டிக்கலாம். எனக்கு அதிகமாக டீ குடிக்கிற ஹேபிட் கிடையாது. இன்றைக்கி கிளைமேட் பார்த்தோன்னே எனக்கு டீ குடிக்கணும் போல் தோணுச்சு, அதனால தான் டீ போட்டேன். நஃபீலா தூங்குறஹா, எந்திரிச்சோன்னு தான் அவளுக்கு டிஃபன் கொடுக்கணும். எனக்கு பசிச்சிச்சு, அதோட நான் டீயை ஊற்றிக்கிட்டு நான் ப்ரெட்டை வச்சு நான் போய் சாப்பிட போயிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். டீக்கும் இந்த ப்ரெட்டுக்கும் செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சி, அதை கழுவிக்கலான்ட்டு கழுவிட்டு மதியம் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை நான் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். மதியானத்துக்கு சமையல் செய்ய கோழி தான் வாங்கினேன். உங்கள் வீட்டில் மதியானம் என்ன கறின்னு சொல்லுங்கள். மாமி வீட்லேருந்து கொந்தையிலேருந்து எனக்கு நெல்லிக்காய் வந்துச்சு. இந்த நெல்லிக்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நெல்லிக்காய். இப்போ யாருமே இந்த நெல்லிக்காயிலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது இப்போ உள்ள பசங்கள்லாம். அப்போல்லாம் நாங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் போய் அடிலாம் வாங்கியிருக்கோம் திருடி. இப்போல்லாம் வந்து இந்த நெல்லிக்காய்க்கு பசங்கள்லாம் அடிக்ட் கிடையாது. அப்போல்லாம் ரொம்ப நாங்கள் எங்கே மாங்காய் நெல்லிக்காய் எங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் திருடி ஓடுவோம். அங்கே உள்ள தோட்டக்காரங்க வந்து திரத்துவாங்க எங்களை.
இப்போ பசங்களுக்கு வந்து செல்லும் கையுமா தான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து மேஜிஸ் விளாடுவோம், ரவை விளாடுவோம், இதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் பசங்களுக்கு இப்போ செல்லும் கையுமா தான் இருக்கிறாங்க. கோழியை தாளித்து விட்டேன். அப்போ தான் கோழி ஆனந்தான் வைக்க போகிறேன். முட்டை வச்சுக்கலாம் வாங்க. முட்டையை எப்போவும் அவிக்கிறப்ப நல்லா கழுவிங்க. சும்மா சாதாரணமாக முட்டை வாங்கிட்டு வந்தாலே கழுவிட்டே ஃப்ரிட்ஜில் வைங்க. நஃபீலா அப்போ தான் எந்திரிச்சாகா. நான் முட்டை உரிக்கலான்னு போனேன். அம்மா நான் உரிச்சு தரமான்னு சொல்லிட்டு உரிச்சு கொடுத்தாங்க எனக்கு. சமையல் ரெடி ஆகிடுச்சு, வாங்க பார்க்கலாம். முட்டை அவிச்சி கோழியானம் ஒயிட் ரைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.